கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. காவா சஹேத விரகம் புருஷோத்தமஸ்ய பிரேமாவலோக ருச்சிரஸ்மித வல்குஜல்பைः ஸ்தைர்யம் சமானமஹர்மதுமானினீனாம் ரோமோத்சவமமயதங்கிரிவிட்டங்கிதாயாः. எந்த வாசுதேவன் காதல் நிறைந்த கடாட்சமும் அழகிய புஞ்சிரிப்பும் அழகிய வார்த்தையும் ஆகிய இவைகளால் சத்யபாமை முதலிய ஸ்திரீகளின் மானத்தோடு கூடிய தைரியத்தை அபகரித்தானோ, எந்த வாசுதேவனது திருவடியால் அலங்கரிக்கப்பட்ட எனக்கு சஸ்யாயசமிருத்தியாகிய ரோமாஞ்சமும் ஏற்பட்டதோ, அப்படிப்பட்ட புருஷோத்தமனின் பிரிவை எந்த பெண்தான் சகித்திருப்பாள்? தயோரேவம் கதயதோ பிருத்திவி தர்மயோஸ்ததா பரீட்சின்னாம ராஜரிஷிஹி பிராப்த பிராச்சிம் சரஸ்வதீம். அந்த பிருத்திவி தர்மம் இவ்விரண்டும் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது பரீட்சித்து என்ற அரசன் கிழக்கு நோக்கிச் செல்லும் அந்த சரஸ்வதி நதிக்கரையில் இருக்கும் குருக்ஷேத்திரத்தை அடைந்தான். ஸ்ரீ ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே பிருத்திவி தர்ம சம்வாதோ நாம ஷோடசோத்யாயः. அத சப்ததசோத்யாயः. சூதோவாச்ச தத்ர கோமிதுனம் ராஜம் அன்யமானா மனாத்வத் தண்டஹஸ்தம் ச விஷலம் தத்ருஷே நிருபலாஞ்சனம். அந்த பிரதேசத்தில் அரசனான பரீட்சித்து நாதன் இல்லாததைப் போன்று கொல்லப்படும் மாடுகளின் இறக்கையையும் கையில் தண்டத்தை தரித்தவனும் அரச லட்சணங்களை உடையவனுமான சூத்ரனையும் பார்த்தார். விஷம் மிருணாலதவளம் ஹேமந்தமிவ பிப்யதம் வேபமானம் பதைகேன சீதந்தம் சூத்திரதாட்டிதம். தாமரை தண்டு போன்று வெளுத்ததும் மூத்திரத்தை விடுவது போல் இருப்பதும் பயந்ததும் நடுக்கத்தோடு கூடியதும் ஒரே காலினால் கஷ்டம் அடைந்ததும் சூத்ரனால் அடிக்கப்படுவதும் ரிஷபரூபத்தை தரித்ததுமான தர்மத்தையும் பார்த்தார். காம்ச தர்மதுகாம் தீனாம் விஷம் சூத்திர பதாஹதாம் விவத்சாம் சாஸ்ருவதனாம் க்ஷாமாம் யவசமஸ்திம். அவிசுக்கான பாலை கறக்கின்றதும் கருணை காட்டத்தக்கதும் சூத்திரனது காலால் நன்கு அடிக்கப்பட்டதும் கன்று இல்லாததும் கண்ணீரோடு கூடிய முகத்தை உடையதும் யாகங்கள் இல்லாததால் இளைத்ததும் புல்லை யாகபாகத்தை விரும்புகின்றதுமான பசுவையும் கோரூபத்தை தரித்த பூமியையும் பார்த்தார். பப்ரச்சரதமாரூட கார்த்தஸ்வர பரிஷ்சிதம் மேக கம்பீரயா வாசாக சமாரோபித கார்முகா. தங்கமயமான சாமக்ரிகளை உடைய தேரில் ஏறியவனும் தான் ஏற்றப்படவில் நான் ஏற்றப்பட்ட வில்லை உடையவனுமான பரீட்சித்து மேகம் போல கம்பீரமான வாக்கில் கேட்டான். கஸ்துவம் மத்சரேன லோகே பலாத்மஸ்விலான் பலி நரதேவோ அசி வேஷேன நடவது கர்மணா த்விஜஹா. நீ யார்? என்னால் இவ்வுலகில் பலமற்றவர்களை பலிஷ்டனான நீ பலாத்காரமாய் இம்சிக்கின்றாய். நட்டனை போன்று வெளித்தோற்றத்தால் மட்டுமே நரதேவனாக இருக்கிறாய். உனது காரியத்தால் நீ சூத்ரனாக இருக்கிறாய். கஸ்துவம் கிருஷ்ணே கதே தூரம் சககாண்டீவதன்யதனஹ சோஷ்யோ யசசோஷ்யன் ரகசி பிரகரன் வதமருகசி. நீ யார்? அர்ஜுனனுடன் ஸ்ரீ வாசுதேவன் வைகுண்டத்தை அடைந்த பொழுது ஏகாந்தத்தில் நிரபராதிகளை அடிக்கின்ற நீ குற்றவாளியாக ஆகிறாய். அதனால் வதத்திற்கும் உரியவனாகிறாய். துவம் வா மிருணாலதபலபாதே நியூனபதாச்சரன் விஷரூபேன கிம் கஷ்சித் தேவோன பரிகேதயன். தாமரை நூல் போன்ற வெளுத்தவனும் மூன்று கால் சூன்யனாய் ஒரே காலில் சஞ்சரிக்கின்றவனுமான நீ யார்? ஒரு தேவனா என்ன காளை உருவத்தோடு எங்களை வருந்தும்படி செய்கிறாய்? ந ஜாது பௌரவேந்திராணாம் கோர்தண்ட பரிரம்பிதே பூதலே அனுபந்தஸ்மின் வினாதே பிரிணாம் சுச்சகா. குரு வம்சத்தவர்களின் புஜபலத்தால் பரிபாலிக்கப்படும் இந்த பூமண்டலத்தில் உனது கண்ணீரைத் தவிர மற்ற பிராணிகளின் உடையது ஒரு பொழுதும் விழுந்ததே இல்லை. மா சௌரபேயா அனுசோச்சோ வியதூதே விருஷலாத் பயம் மா ரோதீரம்பவத்ரம் தே கலானாம் மயி சாஸ்திரீஹி. சுரபியின் புத்திரனே, வருத்தம் அடையாதே. அந்த சூத்திரனால் ஏற்பட்ட உனது பயம் அப்பாற் செல்லட்டும். அம்மா, அழாதே. நான் துஷ்டர்களை நிகிரகிக்கின்றவனாயிருக்கும் வரையில் உனக்கு நன்மையேதான் ஏற்படப் போகின்றது. எஸ்ய ராஷ்டிரே பிரஜா சர்வஸ்திரசயந்தே சாத்வயஸ்துபிஹி தஸ்ய மத்தஸ்ய நஷ்யந்தி கீர்த்திராயுர் பகோகதிஹி. மகா சாதுவான பசுவே, எந்த அரசனது ராஜ்யத்தில் துஷ்டர்களால் எல்லா மக்களும் பயப்படுகின்றார்களோ அந்த அரசனுடைய புகழும் ஆயுளும் பராக்கிரமமும் புண்ணியலோகமும் பாக்கியமும் நாசத்தை அடைகின்றன. ஏஷராஜ்ஞாம் பரோ தர்மோ யார்தானாம் ஆர்தி நிகிரஹ அத ஏனம் வதிஷ்யாமி பூதத்ருகம் அசத்தமம். துக்கம் அடைந்தவர்களின் துக்கத்தை நீக்குவது என்ற இதேதான் அரசரது முதற்கடமை. ஆகையால் பிராணிகட்கு துன்பத்தை தரும் இந்த அசத்தை நான் கொல்லப் போகின்றேன்.
கோ அவருஷ்சத் தவ மதா தவம் பாதாஸ்திரீன் சௌரமேய சதுஷ்பதே மா பூவ வம்சாத்ருஷா ராஷ்டிரே ராஜ்யம் கிருஷ்ணானு வர்த்தினாம். ஏ பசுவே, நான்கு கால்களை உடைய உனது மூன்று கால்களை எவன் வெட்டினான்? ஸ்ரீ கிருஷ்ணனது அடிச்சுவட்டை பின்பற்றும் அரசரது ராஜ்யத்தில் உன் போன்று கஷ்டம் அடைந்தவர்கள் இருக்க. ஆஹ்யாகி விஷபத்ரம் வ சாதூநாம கிருதாகஷாம் ஆத்மவைரூபிய கர்த்தாரம் பார்த்தானாம் கீர்த்தி தூஷணம். ஏ விஷபமே, குற்றம் புரியாத உங்களுக்கு க்ஷேமம் உண்டாகட்டும். சாதுவான உன் போன்றவர்களது உருவத்தை குலைத்தவனும் பார்த்தர்களான அர்ஜுனனைச் சேர்ந்த எங்களது கீர்த்தியை மங்கச் செய்தவனுமான மனிதனைச் சொல்வாயாக. ஜனே அநாகஸ்யகம் யஞ்சன சர்வதோ அஸ்ய ச மத்யமம் சாதூனாம் பத்ரமேவ ஸ்யாத் ஸ்யாத் அசாது தமேன கிருத்தே. குற்றம் புரியாத ஒரு பிராணிக்கு துக்கத்தை எவன் கொடுக்கின்றானோ அப்படிப்பட்ட மனிதனுக்கு எந்த காலத்திலும் எந்த தேசத்திலும் என்னிடத்திலிருந்து பயம் உண்டாகும். துஷ்டர்களை அடக்குவது என்ற காரியம் செய்யப்பட்டால்தான் சாதுக்களுக்கு மங்களம் ஏற்படும். அநாகஸ்விக பூதேஷு ய ஆகஸ்கிருன் நிரங்குசஹ அஹர்தாஸ்மி புஜம் சாக்ஷாத் சாக்ஷாத் அமர்த்தியஸ்யாபி சாங்கதம். இவ்வுலகில் எவனொருவன் பயமற்றவனாய் குற்றம் இல்லாத பிராணிகள் இடத்தில் குற்றம் புரிகின்றானோ அவன் சாட்சாத்து தேவனாயிலும் சரி, அவனுடைய தோள்களை தோள் வளையோடு கூட வெட்டி வீழ்த்துவேன். ராக்னோஹி பரமோ தர்ம சர்வ தர்மஸ்தானு பாலனம் சாசதோ அந்யான் யதா சாஸ்திரம் அனாபத்யுத்பதா நிகஹா. இவ்வுலகத்தில் ஆபத்தில்லா காலத்தில் தர்ம மார்க்கத்தை விட்டவர்களையும் சாதுக்கள் அல்லாதவர்களையும் சாஸ்திரோக்தப்படி சிக்ஷிக்கின்றவனுமான அரசனுக்கு தனது தர்மத்தை அவலம்பிக்கும் மக்களை காப்பாற்றுவதுதான் முதல் தர்மமாகும். தர்மோ வாச்சா ஏதத்வ பாண்டவோ யானாம் யுக்தமார்த்தா வயம் ச ஏஷாம் அபயம் வச்சஹ ஏஷாம் குணங்கனை கிருஷ்ணோ தௌத்யௌ பகவான் கிருதஹ. துக்கம் அடைந்தவர்களுக்கு அபயம் அளிக்கும் யாதொரு வார்த்தை உண்டோ அது பாண்டு வம்சத்தினர்களான உங்களுக்கு உச்சிதம்தான். எந்த பாண்டவர்களது குணகணங்களால் ஸ்ரீ கிருஷ்ண பகவானே தூது செல்வது முதலிய ஈடுபட்டார். நவயம் கிளேச பீஜானி யதஸ்யு புருஷ ரிஷபஹ புருஷம் தம் விஜானீமோ வாக்கியபேதே விமோஹிதாஹ. வேதத்தை புருஷசிரேஷ்டனே, நாங்கள் வாக்கியங்களின் வித்தியாசத்தால் ஒன்றும் தெரியாதவர்கள். எந்த புருஷனிடமிருந்து இந்த துக்கத்தின் காரணங்கள் ஏற்பட்டனவோ அந்த புருஷனை அறிகிறோமில்லை. கேஷ்சித்து விகல்பவசனா ஆகுராத்மனம் ஆத்மனஹ தேவன்யே பரே கர்மே ஸ்வபாவம் அபரே பிரபும். வேதத்தை மறுக்கின்ற சில யோகிகள் தனக்கு தனது ஆத்மாவே சுக துக்க காரணம் எனச் சொல்கின்றனர். ஜோசியர்கள் நவக்கிரகம் முதலிய தேவதையும், மீமாம்சர்கள் கர்மாவையும் சார்வர்கள் சுபாவமே காரணம் என்று கூறுகின்றனர். அப்பிரதர்க்யாதித்யஸ்யாதி கேஷ்வே அபி நிச்சயः அத்ரா அனுரூபம் ராஜரிஷே விம்ருஷ்வ மனிஷ்யா. இது என்று எண்ண முடியாததும் வச்சன கோச்சரம் இல்லாததுமான பரமேஸ்வரனிடத்தில் இருந்து உண்டாகின்றன என்றும் சிலரது அபிப்பிராயம். இந்த விஷயத்தில் ஏ அரச சிரேஷ்டனே, உனது புத்தியைக் கொண்டு தகுந்ததை நீ யூகித்துக்கொள். சூதோவாச்சா ஏவம் தர்மே பிரவததி ச சம்ராட் துஜசத்தமஹ சமாஹிதேன மனசா விகேதே பரிச்சஷ்டதம். ஏ சௌனகா, தர்ம தேவதையானது இவ்வாறு சொல்லிய பொழுது அந்த சக்கரவர்த்தி மோகம் விலகியவனாய் ஒன்றுபட்ட மனத்தால் அந்த தர்ம தேவதையிடத்தில் சொல்லத் தொடங்கினான். ராஜோவாச்சா தர்மம் பிரவீஷி தர்மஜ்ஞ தர்மோ அசி ரிஷபரூபத்ருக்கு யத தர்மகிருதஸ்தானம் சூச்சஸ் கஸ்யாபி தத் பவேத். அதர்மத்தை செய்பவனுக்கு எந்த நரகம் முதலிய ஸ்தானம் உண்டோ அது பாபம் செய்தவனை தெரிவித்தவனுக்கும் உண்டாகும் என்ற தர்மத்தை நீ சொல்லுகின்றாய். ஆகையால் ஏ தர்மமறிந்தவனே, ரிஷபத்தின் உருவத்தை தரிக்கின்ற நீ தர்மமாகவே தான் இருக்க வேண்டும். அதவா தேவமாயையா நூனம் கதிரகோச்சராக சேதசோ வச்சஸ்யாபி பூதானாமிதி நிச்சயஹ. அல்லது பகவானது மாயையின் பிரவிற்த்தியானது பிராணிகளின் மனத்திற்கும் வாக்கிற்கும் நிச்சயம் ஏற்படாதது என்றதும் உண்மைதான். தப சௌச்சம் தயா சத்யம் இதி பாதா கிருதே கிருதாஹ அதர்மாம்சைஸ்தர்யோ பக்னா ஸ்மயசங்க மதே ஸ்தவஹ. தவம், தூயதன்மை, தயை, உண்மை என்ற இவைகள் உனது கால்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றன. அவைகளுக்கென்று விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதர்ம அம்சங்களான கர்வம், ஸ்திரீலிங்கம், புத்தி விமோகம் என்ற மூன்றால் மூன்று கால்களும் ஒடிக்கப்பட்டன. இதானீம் தர்மபாதஸ்தே சத்யம் நிவர்த்தயேத் மதஹ.
தம் ஜிக்ருஷத்யர்தர்மோ அயம் அத்ருதேன நைதித கலிஹி. ஏ தர்ம தேவதையே, இந்த கலியில் உனக்கு உண்மை என்ற ஒரு பாதமே இருக்கின்றது. அந்த சத்தியம் என்ற காலாலேயே நீ உன்னை காப்பாற்றிக் கொள்வாய். அந்த காலையும் பொய்யால் விருத்தி அடைந்த கலிரூபமான இந்த அதர்மம் கிரகிக்க விரும்புகின்றது. இயம்ஷ பூர் பகவதா ஞாசிதோர் உபரா சதி ஸ்ரீமத் விஸ்தத் பதன்யாசை சர்வத கிருத கௌதகாः சோச்சத்ய ஸ்ருகலா சாத்வி துர்பகே துர்பகே துர்பகேவோ ஜிதாதுனஹ அப்ரஹ்மண்ய நிருபவத்யாஜः சூத்திரபோக்ஷ்யந்தி மாமிதி. இது பூமியானது ஸ்ரீ வாசுதேவனால் ஒருவருக்கு ஒருவர் நிமித்தமாக போக்கடிக்கப்பட்ட பூபாரத்தை உடையதாய் சோபையை உடைய அந்த வாசுதேவன் பாத அடிகளால் எங்கும் செய்யப்பட்ட மங்களத்தை உடையதாய் சாத்வீகமான இந்த பூமியும் இப்பொழுது அந்த வாசுதேவனிடத்தில் விடப்பட்டதாய் கண்ணீரை விடுகின்றதாய் பிராமண பக்தி இல்லாத அரச வேடம் தரித்த சூத்திரர்கள் என்னை ஆளப்போகின்றனர் என்று துர்பாகியம் அடைந்தவள் போல் துக்கப்படுகின்றாள். இதி தர்மம் மகிம்சைவ சாந்தயித்வா மகாரதா நிசாதம் மாததே கட்கம் கலையே அதர்ம ஹேதவே. இவ்வாறு தர்மத்தையும் பூமியையும் சமாதானம் செய்து மிகுந்த பராக்கிரமம் வாய்ந்த பரீட்சித்து அதர்மத்திற்கு காரணமான கலியை கொல்லுவதற்காக கூர்மையான கத்தியை எடுத்தான். தம் ஜிகாம்சுவாம் பிப்ரேத்ய விகாய நிருபலாஞ்சனம் தத் பாதமூலம் சிரசா சமாகது பயவிக்வலஹா. தன்னை கொல்ல விரும்புகின்றவனை அறிந்து பயத்தால் கலங்கியவனாய் கலியானவன் அரச சின்னமான கிரீட்டம் அந்த பரீட்சித்தின் காலடியை தலையால் வந்து அடைந்தான். பதிதம் பாதையோர் வீரஹா கிருபயா தீனவத்சலஹா சரணையோ நாவதி ஸ்லோக்கிய ஆகம் சேதம் சகன்னிவஹா. காலடிகளில் வீழ்ந்த கலியை பார்த்து ஏழைகளிடம் அன்பு உள்ளவன் சரணம் அடையத் தகுந்தவனும் புகழத்தக்கவனும் ஆன பரீட்சித்து கருணையால் அக்கலியை கொல்லவில்லை. புன்சிரிப்புடன் உள்ளவன் போன்று பின்வருமாறு சொல்லவும் செய்தான். ராஜோவாச்சா நதே குடோகேச யசோதராணாம் பத்தாஞ்சலைர்வ பயமஸ்தி கிஞ்சித் ந வர்த்தித்வயம் பவதா கதஞ்சேன க்ஷேத்ரேம் அதீயே துவமதர்ம பந்துஹு. அர்ஜுனனது கீர்த்தியை தரிக்கின்ற எங்களுக்கு முன் கை கூப்பிய உனக்கு சிறிதும் பயம் வேண்டாம். நீ அதர்ம பந்து. என் சம்பந்தம் உள்ள இப்பிரதேசத்தில் எவ்விதத்திலும் உன்னால் இருக்கத் தகுந்தவனல்ல. துவாம் நாதேவ தேகேஷேன பத்தயா தர்மபூகः சோபோ அனிருதம் சௌர்யா நார்யாம் கோ ஜேஷ்டா சமாய கலஹஸ்மதம்பஹ. அரசர்களின் தேகத்தில் இருக்கும் உள்ள அனுசரித்து பிறர் பொருளை ஆசையும் பொய்யும் திருட்டும் துஷ்டத்தனமும் பாபாச்சரணமும் மூதேவியும் தாரித்ரியமும் கபடமும் விரோதமும் வஞ்சனையும் ஆகிய இந்த அதர்ம சமுதாயமே உருவெடுத்து வந்தது. மதன பாலகோபாலா சர்வம் கிருஷ்ணா.